ஆயிரத்தெட்டு காளிகளும் அடங்களும் சித்தி வண்ணி அட்டம் எட்டு காளிகளும் எத்திசையிலும் வீற்றிருக்க கோடு சுத்தி காவல் பண்ணி கொடிய வினைகள் எல்லாம் தான் உருக்கி உமையவளை உளமாற எண்ணினேன். பொன்பட்டுடுத்தி திரிசூலமும் கையில் கொண்டு நாவும் ஒட்டி உலர்ந்திடும் விரத காலத்தினிலும் உண்ணாமல் உறங்காமல் வீற்றிருக்கும் பிள்ளைகளுக்கும் உமையவளாதர் பா பொற்பாதந்தானை பற்றி உள்ளோளிதானை பெற்று ஆகாரம் இல்லாமல் மானிடக்கூடும் வாழக்கூடும் அம்பாளை எண்ணித்தான் பலவித எண்ணமும் சிந்தனையும் கொண்டதை மானிட சட்டையாகும். துன்பமும் துயரமும் துடைத்து மாயை என்னும் இருதனை அழித்து என்னை எண்ணியும் ஏங்கியும் வீற்றிருக்கும் பிள்ளைகளுக்கும் அருள்தனை அளித்து தன்னிலை மறந் விழிமூடி வீற்றிருக்கின்ற வகையிலே தன்னை மறந்த நிலையிலே தாயுள்ளம் கொண்டு தன்னிலை மறவாமல் தன்னு முதலில் தன்னுடைய அவதாரம் ஆகிய பரிகாரத்தினையும் துடங்கி வைத்து பரிகாரத்தின் மூலமாக பலனடைவதற்கும் பலனடைந்த பின் பக்குவப்படுவதற்கும் நானும் குருவின் திருவருள் பெற்று சிறப்பு செய்கின்ற நிலைபற்று நிலைமைகளில் வீற்றிருக்கின்ற ஆனந்த நாயகியின் மாற்று அவதாரம் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட பொல்லாத காளி என்னும் தன்னுத்து காளியும் பரிகார ஏடுகள் எடுத்து வாரேன் புள்ள. அருளானந்தம் பொருளானந்தம் பேரானந்தம் ஆகிய மூன்று ஆனந்தங்களையும் உள்ளடக்கிய அருள்மாலை பொழியும் அற்புத கோயில் ஆனந்த கோயிலாகும். ஆனந்த கோவிலின் அபிவிருத்தி ஏடெடுத்து ராஜராஜேஸ்வரியும் அரன் உள்ள வேப்பம்பூவிலும் தேந்தூளி உள்ளது போல பரிகாரம் என்ற நிலையிலும் பக்குவம் நிலை உள்ளடங்கி உள்ளது. அவதாரங்களின் சிறப்புக்கள் அனைத்தையும் ரிஷிமாகான் தவ வலிமை மூலமாகப் பெற்று இருப்பு நிலையின் சிறப்பினையும் பலனினையும் பெற்று பலன் மூலமாக மாற்றுலகம் அடைவதற்கும் மாற்றுலகம் அடைந்த பின் மறு அவதாரம் மற்ற நிலையில் வீற்றிருப்பதற்கும் வழி செய்பவளும் நானே.
அம்பாள் குரு பூஜை மற்றும் தாத்தா குரு பூஜை ஆகிய இருவரும் பூக்கைலாய குரு பூஜைகளில் தான் விரத காலமும் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்துல இருப்பேடும் பிள்ளைகளுக்கு உண்டு. இந்த இருப்பேடுங்கிறது என்ன, இந்த இருப்பேடினுடைய சாராம்சம் என்ன, இருப்பேட்டினுடைய மகிமை என்ன, மகத்துவம் என்ன, அந்த ஏட்டுல அந்த அன்னைக்கு அன்னைக்கு தாத்தா குரு பூஜையும் சரி அம்பாள் குரு பூஜையும் சரி முடிஞ்ச பிற்பாடு அன்னைக்கு ஏன் ராத்திரி ஆனந்த கோயில் தங்கணும், தங்கினால் என்ன சிறப்பு, எந்தெந்த பிள்ளைகளால் மட்டும்தான் தங்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் அப்படிங்கிற விஷயத்தை யார் ரெண்டு அம்பாள் வந்து கவி பாடி வர்றாங்க அம்பாள் குரு பூஜைக்கு. தன்னூத்துக்காளி அம்பாள் ஒண்ணு, ராஜராஜேஸ்வரி அம்பாள் ஒண்ணு. ராஜராஜேஸ்வரி அம்பாள் ஆனந்த கோயில் அபிவிருத்தி சம்பந்தமா கவி பாடி வர்றாங்க. தன்னூற்றுக்காளி அம்பாள் பரிகார அம்சத்தை சம்பந்தமா கவி பாடி வர்றாங்க. ஸோ எப்படி ஆரம்பிக்கிறாங்க? ஆயிரத்தெட்டு காளிகளும் அடங்களும் சித்தி பண்ணி அட்டமா எட்டு காளிகளும் எத்திசையில் வீற்றிருக்க கோடு சுத்தி காவல் பண்ணி கொடிய வினையெல்லாம் தான் உருக்கி அப்படிங்கிறாங்க. அது முன்ன எல்லா இடத்துலையும் எட்டு இடத்துலையும் தலைவாசல் வீட்டுல, இந்த சைடு கிழக்கு வாசல்ல, மேற்கு வாசல்ல, எல்லா வீட்லையுமே எல்லா வாசல்லையுமே பச்சை கற்பூரம் வச்சு பொருத்தி அன்னைக்கு அப்படிதான் இருப்பேடு ஆரம்பிக்கிறது. அப்ப கைலாயத்திற்கும் கற்பூரத்திற்கும் உண்டான தொடர்பு என்னன்னு சொன்னால், கைலாயத்தை எப்படி போய் அடையலாம்? ஜோதி வடிவத்துல இல்ல ஒளி வடிவத்துலதான் கைலாயத்தை போய் அடைய முடியும். அப்ப அந்த ஜோதி வடிவத்தையும் ஒளி வடிவத்தையும் ஒரு சேர வச்சிருக்கிறது இதுதான், கற்பூரம் தான். அப்ப அந்த அதனாலதான் பச்சை கற்பூரம் வந்து பொருத்துறது இருப்பேடுகள்ல. பொருத்தி பொருத்தின உடனே உடனே என்ன ஆயிட்டாங்களா, ஆயிரத்தெட்டு காளிகளும் அடங்களும் சித்தி பண்ணி ஆயிரத்தெட்டு காளிகளும் ஆனந்த கோயிலை சுத்தி நின்னுட்டாங்களாம். அட்டமா எட்டு காளிகளும் எத்திசையிலும் வீற்றிருக்க, எட்டு திசையிலும் அட்டமா எட்டு காளிகள் நிக்கிறாங்க. அதான் அட்டமா எட்டு காளிகளும் எத்திசையிலும் வீற்றிருக்க கோடு சுத்தி காவல் பண்ணி கொடிய வினையெல்லாம் தான் உருக்கின்னு சொன்னால், கோவிலை சுத்தி அத்தனை கோடி காளிகளும் அம்பாளும் காவலுக்கு இருந்து கொடிய வினைகள்லாம் யாருக்கு கொடுக்குறாங்க? இந்த இருப்பேட்டில் உட்கார்ந்து இருந்த பிள்ளைகளுக்கு வந்து கொடிய வினையெல்லாம் உருக்குறாங்க அப்படிங்கிறாங்க. பாவிகளை போன்று நிறம் மாறி உருமாறி இருக்கிறதா மானிடச்சட்டை, அவங்களுக்கு தான் கொடிய வினைகள் உண்டு. அதை உருக்கி இந்த எந்த பிள்ளைகளுக்கு சிறப்பு பண்றாங்க? இருப்பேட்டில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சிறப்பு பண்றேன்ட்டாங்க. உமையவளை உளமாற எண்ணினேன். எந்த பிள்ளைகளால இந்த இருப்பேட்டில் உட்கார முடிஞ்சது? உமையவளை அம்பாளை வந்து உளமாற எண்ணின பிள்ளைகளால. அதான் உமையவளை உளமாற எண்ணினேன். பொன்பட்டுடுத்தி திரிசூலமும் கையில் கொண்டு நாவும் ஒட்டி உலர்ந்திடும் விரத காலத்தில் உண்ணாமல் உறங்காமல் உமையவள் பாதம் பற்றிட. இப்போ பொன் பட்டுடுத்தி தங்கத்துல சேலை உடுத்தி திரிசூலம் கையில வச்சு அம்பாள் இன்னைக்கு காட்சி கொடுக்குறாங்க இருப்பேட்டு கணக்குல அம்பாள் குரு பூஜையில. அதான் பொன்பட்டுடுத்தி திரிசூலம் கையில் கொண்டு நாவும் ஒட்டி உலர்ந்திடும். விரதம் இருந்த பத்து நாலு காலம் பத்து நாள்களும் விரதம் இருந்த பிள்ளைகளுக்கு என்ன சிறப்புங்கிறாங்க. நாவும் ஒட்டி உலர்ந்திடும் விரத காலத்தில் உண்ணாமல் உறங்காமல் உமையவள் பாதம் பற்றிட்ட பிள்ளைகளுக்கு அப்படி அம்பாளுடைய பாத பாதத்தை அனுதினமும் தொழுது உண்ணாமல் உறங்காமல் பத்து நாள் காலமும் ஒரு அம்பாளையவும் உமையவளையும் உளமாற எண்ணி வீற்றிருந்த பிள்ளைகளுக்கு என்ன சிறப்புன்னு தான் சொல்றாங்க. அதான் உமா உமையவள் பாதம் பற்றிட்ட பிள்ளைகளுக்கு உள்ளொளி பெற்ற, உமையவள் பாதம் பற்றிட்டேன் உள்ளொளி பெற்றிட்டேன்ங்கிறாங்க. உள்ளொளிங்கிறது என்னது? அந்த பொன் ஒளியை தான் உள்ளொளின்னு இதுல மென்ஷன் பண்றாங்க. அது இந்த பொன் ஒளிங்கிறது எப்ப கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், பொன் பரிகாரம், பொன் பரிகாரத்துக்கு பிற்பாடு தெய்வீகத்தினுடைய அதீத மெனக்கிடல், தெய்வீகத்தின் அதிக மெனக்கிடல் மூலமா கிடைக்கக்கூடிய ஒரு பொன் ஒளி. பொன் ஒளிக்கு பிற்பாடு தான் பொன் சிறப்பு. பொன் ஒளி கிடைச்சிருச்சுன்னா பொன் சிறப்பு தான். அந்த பொன் ஒளிய அம்பாள் என்னுடைய கூட்டுல உட்கார்ந்து கவி பாடிட்டு இருக்கிறதுனால அந்த பொன் ஒளி உள்ள இருந்து கொடுக்கறனால அது உள்ளொளி ஆகுது. அதான் உள்ளொளி பெற்றிட்டாங்க பிள்ளைகள். அந்த பொன்னொழி சிறப்பு அந்த விரத காலத்துல இருந்த பிள்ளைகளுக்கு பொன்னொழி மூலியமாக அம்பாள் கூட்டு உட்கார்ந்து வச்சிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உள்ளொளி மூலியமாக சிறப்பு அதுல பண்றாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க? ஆகாரம் இல்லாமல் மானிடக்கூடு வாழக்கூடும் அம்பாளை எண்ணி அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து ஒவ்வொரு உறுப்புக்குமே நான் முன்பு சொன்னது போல ஒவ்வொரு மாயை போட்டிருக்கிறாங்க. கண்ணுக்கு வந்து ஒரு மாயையும் உண்டு, ஒரு தெய்வீகமும் உண்டு. கண்ணால பல விஷயங்களை பார்த்து வச்சு கெட்டு போய் சிந்தனை சிதறடிச்சு சீர்குலைச்சு போறதுக்கு உண்டான மாயையும் உண்டு. கண்ணால தெய்வீகத்துல தியானம் பண்ணி ஒளிவை கூட்டிட்டு போகக்கூடிய சீர் தெய்வீகமும் உண்டு. அதே மாதிரிதான் நாவுக்கு குருநாதர் நாமமும் புகழும் பாடி சிறப்பு பெறக்கூடிய அம்சமும் உண்டு, தெய்வீக அம்சமும் உண்டு. அதே நேரம் அறுசுவைக்கு அடிமையாகக்கூடிய மாயை அம்சமும் உண்டு. அதே மாதிரிதான் காதுக்கு, அதே தான் கை கால் எல்லாத்துக்குமே. அப்ப ஒவ்வொரு மானிட சட்டை இருக்கக்கூடிய உறுப்புகளுமே ஒவ்வொரு தெய்வீகம் சாராம்சமும் ஒவ்வொரு மாயையினுடைய சாராம்சமும் கொண்ட நிலைதான் மானிட சட்டைங்கிறது. அதாவது பேரே மானிட சட்டை. எப்பனாலும் அதை களைஞ்சிக்கலாம், எப்பனாலும் அதை உடுத்திக்கலாம். களைஞ்சிக்கிறதும் உடுத்திக்கிறதும் நம்ம கையிலேயே அது குருநாதர் கொடுத்துட்றாங்க. எப்ப நீ மானிட சட்டையா இருக்க போற, எப்பொழுது நீ மகான் பிள்ளையாக வச்சிருக்க போறங்கிறது நம்ம கையிலேயே அதை கொடுத்துட்றாங்க. அப்ப ஆகாரம் இல்லாமல் மானிட கூடு வாழக்கூடும்னு சொன்னால் எல்லாமே எதுவும் இல்லாம சாப்பாடு தண்ணி எதுவும் இல்லாம குருநாதர் அம்பாலே உளமாற எண்ணி வீழ்ச்சி இருக்க கூடும். அதுக்கு உண்டான எடுத்துக்காட்டு தான் விரதம் இருந்த பிள்ளைகள், பத்து நாள் விரதம் இருந்த பிள்ளைகள் அப்படிங்கிறாங்க. அப்ப ப அம்பாளை எண்ணினால் அந்த சிறப்பு உண்டு. ஆனால் பல பிள்ளைகள் அதை எண்ணல. ஏனால் பண பல பிள்ளைகளால, குறிப்பிட்ட சில பிள்ளைகளால தான் விரதம் இருக்க முடிஞ்சிருக்கு இந்த பத்து நாள் விரத காலத்துல. ஏன் மீதி பிள்ளைகளால விரதம் இருக்க முடியல அப்படின்னு சொன்னால், பலவித எண்ணமும் சிந்தனையும் கொண்டதே மானிட சட்டை. பலவிதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ், பலவிதமான எண்ணமும் சிந்தனையும் கொண்டதுதான் மானிட சட்டை. அப்படி இருக்கும்போது அந்த மானிட சட்டை அன்னைக்கு வந்து கஷ்டம் கஷ்டம்னா குருநாதர் கண்ணுக்கு தெரிவாங்களே சில பேர்த்துக்கு. அப்ப மட்டும் வந்து குருநாதரை வந்து அழுதும் தொழுது கும்பிட்டுட்டு போயிருப்பாங்க. இங்க ப ஆனந்த கோயிலுக்கு சுத்தியும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்து கும்பிடுறதுக்கு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அமைப்பு படைச்சிருக்கோம். எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து பெங்களூர்ல இருந்து மெட்ராஸ்ல இருந்து வந்து கும்பிட்டுட்டு போவாங்க. ஏன்னா அவங்க மகான் பிள்ளையா வீட்டு இருக்கனால. ஆனா பக்கத்து வீட்டுல தடுக்கி விழுந்தாலும் ஆனந்த கோயில வந்து கும்பிட்டுட்டு போற நிலையில இருந்தாலும் கூட கும்பிட முடியாது. ஏன்னா அவன் மானிட சட்டையில இருக்கனால, மானிட பிறவியில இருக்கிறனால அவனால செய்ய முடியாது.
அப்ப பலவித எண்ணமும் சிந்தனையும் கொண்டதுதான் மானிட சட்டைன்ட்டாங்க. அப்ப அந்த மானிட சட்டை வந்த பிள்ளைகளுக்கு என்ன சிறப்பு? விரதம் இருந்த பிள்ளைகளுக்கு உள்ளொளி மூலமா அம்பாள் உமையவள் வந்து சிறப்பு பண்ணியிருக்கிறாங்க. அம்பாள் குரு பூஜைக்கு அந்த பொன் ஒளியை கொடுத்து விரதம் இருந்த பிள்ளைகளுக்குன்ட்டாங்க. மானிட சட்டையை வந்த பிள்ளைகளுக்கு என்ன சிறப்பு நீட்ட சொல்லிட்டாங்க. துன்பமும் துயரமும் துடைத்து மாயை என்னும் இருள்தனை அழித்துங்கிறாங்க. மாயை மூலியமா தான் சலன சஞ்சல சங்கடம் இது மூலமா வரப்போகுது. மாயை தான் ஆசைக்கு ஒரு வழி வழிவிடலா விட்டுவிட போகுது. ஆசையே வந்து துன்பத்துக்கு ஒரு வழிவிடல வழித்தடலை வித்துட போகுது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில ஆசைதான் அழிவின் ஆரம்ப நிலையாகவும் வித்துட போகுது. அப்படி இருக்கிற நேரத்துல துன்பமும் துயரமும் துடைத்து மாயை என்னும் இருள் நிலையை அழிச்சு கொடுக்குறாங்க மானிட சட்டை அன்னைக்கு குரு பூஜையில வந்து கும்பிட்டுட்டு போன பிள்ளைங்களுக்கு. ஆனால் மென்மேலும் விரதம் இருந்து அம்பாளையும் உளமாற எண்ணி வீச்சிருந்து அர்ப்பணிப்புன் மறு உருவமா வீச்சிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு என்னது அடுத்து சொல்றாங்க, என்னை எண்ணியும் ஏங்கியும் இருக்கும் பிள்ளைகளுக்கு அருள்நிலை அளித்து. மாயை என்னும் இருள்நிலை அளிக்கிறாங்க மானிட சட்டையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு. என்னை சகாகாலமும் சர்வகாலமும் எண்ணியும் ஏங்கியும், குருணா அம்பாள் தான் எனக்கு, அம்பாளுக்கு தெரியும் எப்ப செய்யணும் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு அப்படின்னு என்னை எண்ணியும் ஏங்கியும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அருள்நிலை அளிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க, விழிமூடி தன்னை மறந்த நிலையில் வீற்றிருக்கின்ற பொழுது, மானிட சட்டில் இருக்கக்கூடிய அம்சமும் சரி ரிஷி மகான்கள் கோலமும் சரி எல்லாருமே விழி மூடினால் தான், கண்ணை மூடி வீற்றிருந்தால் தான் தியான நிலைக்கே செல்ல முடியும். தியான நிலைங்கிறது தன்னை மறந்த நிலைக்கே செல்ல முடியும். கண்ணை திறந்துட்டே தியானம் பண்ற ஒரே ஆள் தாத்தா மட்டும்தான், குருநாதர் ஆதிசிவசங்கரவாண்டி உலக மகர்ஷிமன் மட்டும்தான். மற்ற எல்லாருமே கண் மூடின நிலையில் தான் தியானம் பண்ண முடியும். அப்ப விழி மூடி தன்னை மறந்த நிலையில் குருநாதர் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப அவர் கூட்டு வழியா நான் கவி படிச்சுட்டு இருக்கிறேன். அதை விழிமூடி தன்னை மறந்த நிலையில் வீற்றிருக்கின்ற பொழுது தாயுள்ளம் கொண்டு அப்படிங்கிறாங்க. ஏன் இதுல தாயுள்ளம் கொண்டுங்கிறத அம்பா அழுத்த நிறுத்தமாக சொல்றாங்கன்னு சொன்னால், ஏனால் மூணு வயசு குழந்தை என்ன எனக்கு பால் பா பால் குடிக்கணும் சாப்பாடு வேணுங்கிறது என்ன வாய் மூலியமா கேட்டா பெறுது, எப்படி பெறுது? அப்ப அந்த தாய்க்கு தெரியுதுல அந்த மூணு வயசு குழந்தை எதுக்கு அழுகுது, எதுக்கு என்னத்துக்கு அழுகுது, அதுக்கு என்ன தேவை இருக்கு, என்ன தேவையை அந்த அந்த சரணம் பூர்த்தி செய்யணும்னு. அந்த மாதிரி அம்பாளுக்கு தெரியும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு, அம்பா உமையவளை உளமாற எண்ணிய பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், எதை செய்யணும், எப்ப செய்யணும், எப்படி செய்யணும்னு சொல்லி அம்பாளுக்கு முழுமையா அர்ப்பணிப்பா குருபீடத்துல இருக்க குருபீடத்துல இருக்கக்கூடிய ஆள்களுக்கு அர்ப்பணிப்பா இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், ஏது செய்யணும், எப்ப செய்யணுங்கிற விஷயம் அம்பாளுக்கு தெரியும். அதனாலதான் தாய் உள்ளம் கொண்ட அப்படிங்கிறாங்க. தன்னிலை மறந் தன்னிலை மறந்து வீற்றிருக்கின்ற வேளையில் தாயுள்ளம் கொண்டு தன்னிலை மறவாமல், தன்னை மறந்த நிலையில் தான் தியானத்துல இருக்க முடியும். தாய் உள்ளம் கொண்டு தன்னிலை மறவாமல், பிள்ளைங்கள் எல்லாமே மகான் பிள்ளைங்க, ரிஷி மகான் பிள்ளைங்கிற அவங்களுடைய நிலை சில நேரம் மறந்து மாயையில போயிடுறாங்க. அதில் என்னுடைய நிலை என்ன அப்படிங்கிறத மறக்காம, அதான் தன்னிலை மறவாமல் முதலில் என்னுடைய அவதாரமாகிய பரிகாரத்தை தொடங்கி வைத்து தன்னூத்துக்காளியம்பாள் சொல்றாங்க, என்னுடைய நிலை என்னுடைய அவதார நோக்கமே பரிகாரத்துக்கு உண்டான அம்சம். அப்ப மற்ற பிள்ளைகள் அவங்களுடைய அவதார நோக்கம் என்ன, அவங்களுடைய நிலை என்னங்கிறதே ட்ராக் மாதிரி போனாலும் கூட நான் அப்படி இல்லை. அதான் தன்னிலை மறவாமல் முதலில் என்னுடைய நிலையாகிய முதலில் என்னுடைய அவதாரமாகிய பரிகாரத்தை தொடங்கி வைத்து பரிகாரத்தின் மூலமாக பலனடைவதற்கும் பலனடைந்த பின் பக்குவப்படுவதற்கும், முதல் பலன் பரிகாரம் செஞ்ச பிற்பாடு பலன் அடையிறதுக்கும், பலன் அடைந்த பிற்பாடு அந்த பரிகாரத்தில் அவனுக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் மூலியமாக அவனை பக்குவப்படுத்துவதற்கும் நானும் குருவின் திருவருள் பெற்று முழுக்க தாத்தாவனுடைய முழு திருவருள் பெற்றனால்தான் இவங்களுக்கு இந்த பரிகாரம் சமயம், தன்னத்துக்காளி அம்பாளுக்கு இந்த பரிகாரம் சமயம் நானும் குருவின் திருவருள் பெற்று அப்படிங்கிறாங்க. சிறப்பு செய்கின்ற நிலை பெற்று நிலைமைகளில் வீற்றிருக்கின்ற ஆனந்த நாயகியின் மாற்று அவதாரம். ஆனந்த நாயகிங்கிற அம்பாளினுடைய மாற்று அவதாரமாக அவதாரத்துக்கு வந்தவங்க தான் தன்னூற்றுக்காளியை. பரிகாரம் என்ற அம்சத்திற்காக பிள்ளைகளுக்கு பரிகார ஏடுங்கிற அம்சத்துக்காண்டி ஆனந்த நாயகி அம்பாள்கிட்ட இருந்து மாற்று அவதாரமா வந்தவங்க தான் தன்னூற்றுக்காளி அம்பாள். அதான் ஆனந்த நாயகியின் மாற்று அவதாரம் என தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு பொல்லாத காளி என தன்னூற்றுக்காளி பரிகார ஏடுகள் எடுத்து பிள்ளைகளுக்கு இந்த இருப்பு ஏட்டுல வந்து சிறப்பு பண்றேன். யார் யாருக்கு பரிகாரங்கள் போயிட்டு இருக்கோ அவங்களுக்கும் சிறப்பு பண்றேன். இன்னும் மென்மேலும் பிள்ளைகளுக்கு எவ்வித பரிகாரம் செஞ்சு வச்சு பக்குவப்படுத்தி தெய்வீகத்தில் மேம்படுத்துறதுக்கு உண்டான நிலையில் நான் சிறப்பு பண்றேன்னு அதுல தன்னூத்துக்காளி அம்பாள் சொல்லிடுறாங்க. அது அவங்க முடிச்ச உடனேவும் ராஜராஜேஸ்வரி அம்பாள் ஆரம்பிக்கிறாங்க. அருளானந்தமும் பொருளானந்தமும் பேரானந்தம் ஆகிய மூன்று ஆனந்தத்தையும் உள்ளடக்கிய ஆஹ் அருள்மழை பொழிகின்ற அற்புத கோயில் ஆனந்த கோயில். இப்போ இந்த அருளானந்தம்ங்கிறது சரஸ்வதி அம்சம், பொருளானந்தம்ங்கிறது லட்சுமி, பேரானந்தம்ங்கிறது ராஜராஜேஸ்வரி. அதனாலதான் மூன்று போட்டோவுமே பூக்கலயத்துல வரிசையா இருக்கும். சரஸ்வதி, லட்சுமி, அங்கிட்டு ராஜராஜேஸ்வரி அம்பாள். இப்போ மூன்று ஆனந்தத்தையும் உள்ளடக்கி அருள்மழை பொழியக்கூடிய அற்புத கோயில் ஆனந்த கோயிலுங்கிறாங்க. எந்த கோயில்ல போய் கும்பிட்டாலும் சரி அந்த சிறப்பும் பலனும் வேணால் கிடைக்குமே தவிர அருள் கிடைக்காது. அந்த அருள் கிடைக்கக்கூடிய கோயில், அருள்மழை பொழியக்கூடிய கோயில், அற்புத கோயில் ஆனந்த கோயில் மட்டும்தான். ஏன்னால் நம்மளுடைய சட்டத்தினுடைய சிறப்பும் தனித்துவமும் நம்மளோட அபிஷேகம் பண்றவன் ஜாஸ்தி இருக்கிறான், நம்மளோட அலங்காரத்துல கூடுனவன் ஜாஸ்தி இருக்கிறான். நம்மளுடைய சட்டத்தினுடைய தனித்துவமும் சுயத்தன்மையுமே என்னது? சாமி உணர்ந்த பிரசன்ட், சாமி உணர்ந்த தெய்வீகம், சாமி உணர்ந்த ஒளிவு, சாமி உணர்ந்த காட்சி கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்ததுதான் சட்டத்தினுடைய வெற்றியும் சட்டத்தினுடைய தெய்வீகத்தினுடைய சுயத்தன்மையும் தனித்துவமே. அடுத்து என்ன சொல்றாங்க ராஜராஜேஸ்வரி அம்பாள்? அதுக்கு முன்னாடி பரிகாரத்து அம்சமாகிய தன்னூத்துக்காளி அம்பாள் கவி பாடிட்டு வந்ததை வந்து அடுத்து இன்னொரு வார்த்தை வர்ணிச்சு சொல்றாங்க. வேப்பம்பூவிலும் தேன்துளி உள்ளது போல பரிகாரம் என்ற நிலையிலும் பக்குவ நிலை அடங்கி உள்ளதுங்கிறாங்க. இப்ப வேப்பம்பூல கசக்கக்கூடிய வேப்பம்பூல கூட தேன் துளி எப்படி உள்ள அடங்கியிருக்கோ அந்த மாதிரி பரிகாரங்கிற ஒரு நிலையில பக்குவம் உள்ள அடங்கியிருக்கு. அந்த பரிகாரத்தில் கொடுக்கக்கூடிய கஷ்டம் வந்து ஒரு உளி வந்து சிலையை செதுக்குவது போல ரெண்டு அடி வாங்கினா அது வெறும் பறிக்கட்டு ஏறி மீச்சு போயிட்டே இருப்பான். முந்நூறு அடி நானூறு அடி வாங்கினா தான் அது சிலை கையெடுத்து கும்பிடுவான். அப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த பரிகார காலங்கள்ல வந்து கஷ்டங்கள் கூடுதோ அந்த கஷ்டத்தின் மூலியமாக மென்மேலும் மெருகூட்டி மென்மேலும் ஒரு ஒரு நிலைப்படுத்தி அவனுக்கு அடுத்து அடுத்து என்ன துன்பம் வந்தாலும் சரி, துயரம் வந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, எது எதையும் எதிர்கொள்ளக்கூடிய தளராத எண்ணமும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய நிலைதான் இந்த பரிகார நிலை, பரிகார காலங்கள். அது மூலியமா பக்குவப்படுத்தக்கூடிய நிலை தான் இந்த பரிகாரங்களை. அதான் எப்படி இந்த வேப்பம்பூவுல வந்து ஒரு தேன் துளி உள்ளது போல ஊமை அதை எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி பரிகாரங்கிற நிலையில வந்து பக்குவ நிலை அடங்கியிருக்கு அப்படின்னு அந்த இருப்பேட்டுல சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அவதாரத்தின் சிறப்புகள் அனைத்தையும் ரிஷிமகான் தவ வலிமை மூலமாக பெற்றிருந்தாலும் இருப்பு ஏட்டின் பலன் பெற்று அப்பலன் வாயிலாக மாற்றுலகம் அடைவதற்கும் மாற்றுலகம் அடைந்த பின் மறு அவதாரமற்ற நிலைக்கு செல்லாமல் வீற்றிருப்பதற்கும் வழி செய்பவளும் நானே அப்படிங்கிறாங்க. இப்ப அவதாரத்தின் ஆஹ் அனைத்து சிறப்புகளையும் ரிஷிமகான் தவ வலிமை மூலமாக பெற்று அப்படின்னு சொன்னால் அவதாரங்கள் ஆகிய பொட்டஞ்சாணி சிம்மன் தாத்தா, மூன்று அம்பாள்கள் அக்னி மகேஸ்வரி அம்பாள், ஆனந்த நாயகி அம்பாள், தன்னூற்றுக்காளி அம்பாள், மூன்று அம்பாள், இந்த ஐந்து அவதாரத்தினுடைய சிறப்புகள் அனைத்து ரிஷிமகான் தவ வலிமை மூலமாக அந்த இருப்பேட்டுல பெற்று இருப்பேட்டினுடைய பலனும் பெற்று அப்பலன் வாயிலாக இந்த இருப்பேட்டுல பிள்ளைகள் எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து அட்டண்டன்ஸ் கொடுக்குறாங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு வீற்றிருக்கிறாங்களோ அப்பதான் அவங்களுக்கு மாற்றுலகம் மாற்றுலகத்திற்கு ஏடு போகும். மாற்றுலகம்ங்கிறது ரிஷிமகான் நிலைக்கு மானிட சட்டை விடுத்து கம்ப்ளீட்டா மகான் பிள்ளையா ரிஷிமான் பிள்ளைய மாறி ரிஷிமகான் நிலைக்கே அந்த பிள்ளைய கன்வெர்ட் பண்ணி கொண்டு போகக்கூடிய நிலை தான் வந்து மாற்றுலகம். அப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த இருப்பேட்டுல வந்து பிள்ளைகள் வந்து அவங்களுடைய இருப்பை பதிவு செய்யறாங்களோ அதற்கேற்ற நிலையில் மாற்றுலக ஏடு. அது செய்யாம போனாங்கன்னு சொன்னால் மறு அவதாரம். அதான் பலன் வாயிலாக இருப்பேட்டின் பலன் பெற்று அப்பலன் வாயிலாக மாற்றுலகம் அடைவதற்கும் மாற்றுலகம் அடைந்த பின் மறு அவதாரமற்ற நிலையில் வீற்றிருப்பதற்கும். மாற்றுலகம் போயிட்டு உனக்கு மறு அவதாரம் கிடையாது. என்ன தப்பு செஞ்சோமோ, என்ன தண்டால் செஞ்சோமோ, ஏதோ ஒரு விஷயம் ஒரு சிறப்பும் பண்ணியிருப்போம், ஒரு தெய்வீகத்துல ஒரு சிறப்பும் பண்ணியிருப்போம். அதே நேரத்துல ஏதோ ஒரு விஷயம் கோட்டை விட்டனாலதான் இந்த அவதாரத்துல கொடிவழி ஆனந்த கோயிலின் கொடிவழி பிள்ளையாக நீ வருவதற்கு ஒரு அவதாரம் போட்டு இங்க உங்க வர வச்சிருக்கிறாங்க. அப்ப மறுபடியும் மாற்றுலகம் அடையணும்னு சொன்னால் எவ்வளவுக்கு எவ்வளவு தாத்தா குரு பூஜை, அம்பாள் குரு பூஜை இருப்பேடுகள்ல வந்து நம்மளுடைய இருப்பை பதிவு செஞ்சு, ஏன்னா அந்த இருப்பேட்டுல வந்து இப்ப நம்ம இருப்பை பதிவு செஞ்சால்தான் குரு பூஜைக்கு அட்டண்டன்ஸ் கொடுத்து இருப்பேட்டுல இருப்பு பதிவு செஞ்சால்தான் நம்ம ரிஷி மகான் மடியில நம்ம உட்கார்ந்தா உட்கார்ந்ததாக அங்கீகாரம். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம மகான் பிள்ளையா உட்கார்ந்துருக்கிறதா நமக்கு சிறப்பே தவிர மாநில சட்டையாக வீற்றிருப்பது சிறப்பு கிடையாது. கடைசியில தேர்ந்தெடுக்கக்கூடிய திறனையும் பிள்ளைகள்கிட்டே விட்டுடுறாங்க. அம்பாள் நீ வந்து இருப்பேட்டுல அம்பாள் குரு பூஜைக்கு ராத்திரி தங்கி நீ இந்த இருப்பேட்டுல உன்னுடைய இருப்பை பதிவு செஞ்ச மென்மேலும் சிறப்பா போனோம்னா நீ தெய்வீகத்திலையும் வளர்ந்து போய் வாழ்வாதாரம் பொருளாதாரம் அனைத்திலும் மேம்பட்டு போய் நீ எந்த ஒரு நிலை அடைவ? மாற்றுலகம் ரிஷி மகான் ஸ்டேஜுக்கே நீ உன்னால மா மாறக்கூடிய நிலையில மாற்றுலகத்தை போய் அடைவ. சாமியுடைய ஏடு அப்படித்தான் போச்சு. மானிட சட்டைக்காண்டி நமக்காண்டி பிள்ளைகளாகி நமக்காண்டி அவதாரத்திற்கு வந்து அவதாரம் முடிந்த பிற்பாடு அவருடைய அவதாரம் முடிந்த நோக்கம் முடிஞ்ச பிற்பாடு ஜீவசமாதி நிலை பெற்ற பிற்பாடு மாற்றுலகத்திற்கு ரிஷிமா நிலைக்கு போனார். அந்த மாதிரி போகலாம். இந்த இருப்பேட்டுல எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளுடைய இருப்பு பதிவு செய்யறோமோ அடுத்த நிலை அது நம்ம பைய பண்ணாம போனோம்னு சொன்னால் மறு அவதாரம் தான். அடுத்த அவதாரத்துல மறு சித்தாந்தத்தை தேடி வரக்கூடிய நிலை. ஏற்கனவே இன்னைக்கு வேதாந்தத்தை பிடிச்சிருக்க அனைத்து கூட்டமுமே அடுத்து மறுபிறவி எடுத்து சித்தாந்தத்தை பிரிக்க பிடிக்கக்கூடிய நிலையில தான் வரப்போறாங்க. அப்படி வீட்டில் இருக்கக்கூடிய நிலையில மறு அவதாரத்துக்கு போக போறோமா அல்லது மாற்றுலகத்திற்கு போக போறோமா, நம்ம கையிலேயே குருநாதர் ஒப்படைச்சிடுறாங்க. அதனாலதான் அருள்மழை பொழியக்கூடிய அற்புத கோயில் ஆனந்த கோயில் அப்படிங்கிறாங்க. அந்த ஆனந்த கோயிலினுடைய அபிவிருத்தி ஏடு எடுக்கிறோம், கோவில் டெவலப்மெண்ட் ஏடு எடுக்கிறோம். இந்த இருப்பேட்டு கணக்குல, அதாவது இது வரைக்கும் விரதம் இருந்த பிள்ளைகளுக்கு என்ன சிறப்புன்னு சொல்லிட்டாங்க, மானிட சிட்டே வந்து கும்பிட்டுட்டு போன பிள்ளைகளுக்கு என்ன சிறப்புன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கோவில் டெவலப்மெண்ட்டுக்கு என்ன என்ன சிறப்பு பண்றோம், என்ன ஏடு செய்யறோங்கிறது அந்த ஆனந்த கோயில் அபிவிருத்தி ஏடு எடுத்து சிறப்பு பண்றோம். அடுத்த நிலை இதே மாதிரி தாத்தா குரு பூஜைன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தாத்தா குரு பூஜை எப்பயோ இதே மாதிரி ஆனந்த கோயில் அபிவிருத்தி ஏடு வந்துச்சு. இதே மாதிரி ஆனந்த கோயில் அபிவிருத்தி ஏடு வந்த உடனே தான் எங்கிட்ட தலைவாசல் வீடு அமைஞ்சது, தியான மண்டபம் வீடு தியான மண்டபம் அமைஞ்சது. அடுத்தடுத்து ஒரு அது அது போல அந்த ஏடு அத்தனை கோடி ரிஷிமானும் அந்த இருப்பேட்டில் உட்காந்து கையெழுத்து போட்டோம்னா அடுத்த ஆனந்த ஆனந்த கோயிலுக்கு ஒரு அபிவிருத்தி நிலையே கிடைச்சது. இந்த குரு பூஜையில அதே மாதிரி ஆனந்த கோயில் அபிவிருத்திக்குன்னு சொல்லி ஒரு இருப்பேட்டில் வந்து அத்தனை கோடி ரிஷிமானும் கையொப்பம் போட்டு கையெழுத்து போட்டு ஒரு நிலையை வந்து அங்கீகரிச்சிருக்கிறாங்க. அந்த நிலைக்கு ஏற்புடையதாக அந்த நிலைக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய விளைய வகையில மென்மேலும் வலு சேர்க்கக்கூடிய நிலையில ரிஷி மகான் பிள்ளைகளாகிய அனைவருமே அந்த ஆனந்த கோயில் அபிவிருத்தி ஏட்டுக்கு எல்லாரும் ஒன்று திரண்டு செயல்படணும்.